அஸ்வினி நட்சத்திரம் என்பது இருபத்தேழு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாகும். இது மேஷ ராசியில் அமைந்துள்ளது. அஸ்வினி என்ற பெயர் குதிரையின் தலை போன்று வானில் தோன்றுவதால் வைக்கப்பட்டது. அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய செயல்களை தொடங்குவதில் ஆர்வம் உள்ளவர்களாகவும், வேகமாகவும், சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. அஸ்வினி நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். ஒன்று. நட்சத்திர அதிபதி கேது. இரண்டு. ராசி மேஷம். மூன்று. உடல் பாகம் தலை மற்றும் மூளை. மற்றும் நான்கு. குணம் துடிப்பான, புதிய செயல்களை தொடங்குபவர், வேகமானவர். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள். ஒன்று. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக உற்சாகமாகவும், புத்திசாலியாகவும் இருப்பார்கள். இரண்டு. அவர்கள் தங்கள் செயல்களில் வேகம் மற்றும் செயல்திறனை கொண்டுள்ளனர். மூன்று. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும், புதிய சவால்களை எதிர்கொள்வதிலும் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். நான்கு. சில நேரங்களில் அவர்கள் அவசரமாகவும், பொறுப்பற்றவர்களாகவும் இருக்கலாம். ஐந்து. அவர்கள் சுதந்திரமாகவும், சுயாதீனமாகவும் இருக்க விரும்புகிறார்கள். மற்றும் ஆறு. அவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள்.